அனைவருக்கும் வணக்கம். ஐஏஎஸ் தமிழ் கூடத்திலிருந்து இன்றைய இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, தமிழ் இலக்கிய விருப்ப பாடத்துடைய இந்த ஆண்டு முதன்மை தேர்வுக்கான எதிர்பார்க்கப்படும் பகுதிகள், அதாவது கடந்த ஆண்டும் இந்த மாதிரி நம்ம சில கணிப்புகள், அதாவது எதிர்பார்க்கப்படும் பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சில வினாக்கள் பகிர்ந்திருந்தோம், பகுதிகளையும் பகிர்ந்திருந்தோம். அது நமக்கு நல்ல உதவியாகவும் இருந்ததுன்னு சொல்லி மாணவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த தடவையும் கேட்டிருந்ததுக்கு என்னங்க, நம்ம இந்த தடவையும் கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒரு காணொலி போடலாம் அப்படின்றதுக்காக இந்த காணொலி பதிவு செய்கிறேன். இதில் வந்து பார்த்தோம்னா, தமிழ் இலக்கிய விருப்ப பாடத்தை பொறுத்த வரைக்கும் முதல் தாள் எப்படி இரண்டாக பிரிக்கிறோம் அப்படின்னா, நிலையான கேள்விகள், அதாவது தொடர்ந்து கேட்கப்படும் கேள்விகள் மற்றும் இந்த ஆண்டுக்கான எதிர்பார்க்கப்படும் கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பகுதிகளாக பிரிச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்தோம்னா மொத்தம் 31 கேள்விகள், அதாவது தலைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொத்தமாக பண்ணியிருக்கோம். இதில் என்னென்னா, மொத்தம் நமக்கு உட்தலைப்புகள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 70லேருந்து 75 தலைப்புகள் கிட்ட நமக்கு முதல் தாளுக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லாமே கொடுத்துட்ட மாதிரி இல்லை. நம்ம இந்த தடவை எதிர்பார்க்கறது என்ன, எப்பவும் கேட்கப்படுறது என்ன, அது இந்த தடவையும் வருமா அப்படின்றதுக்கு தான் நம்ம இந்த எதிர்பார்க்கப்படும் பகுதிகளுக்கான காணொலியை பதிகிறோம். ஏற்கனவே குழுவில் நம்ம பகிர்ந்துட்டோம். சரிங்களா? ஸோ இதில் இன்னும் என்ன டீட்டெயிலிங்காக சொல்லலாம், விளக்கமாக சொல்லலாம் அப்படின்றதுக்காக நம்ம இந்த பகுதியை காணொலியில் பார்ப்போம். தாள் 1, பிரிவு ஆல பகுதி 1. பிரிவு ஆல பகுதி 1. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டு கேள்விகள் எப்போவுமே, கடந்த ஆண்டுகள் மட்டும் இல்லை, எப்போவுமே கேள்விகள் இருக்கக்கூடிய பகுதி தான். இதில் இந்த தடவை என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, எதிர்பார்க்கப்படும் பகுதியில் இந்த ஆண்டு வந்து செம்மொழி வந்து மேலும் சில மொழிகளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு நமக்கு வந்து தமிழ் உயர்தனி செம்மொழி இந்த கேள்விக்கான எதிர்பார்ப்பு முக்கியமாக நான் வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்திய மொழி குடும்பங்கள் கேட்டு ரொம்ப ஆண்டுகள் ஆகுது, அதனால் இந்த கேள்வியும் எதிர்பார்க்கலாம். எப்போவுமே அதாவது இந்த பகுதியிலிருந்து நிலையான தொடர்ந்து கேட்கப்படும் கேள்விகள் இருக்குது. ஆனால் நான் இந்த தடவை எதிர்பார்க்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, எதிர்பார்க்கப்படும் கேள்விகள்னால் செம்மொழி கேள்வி, இது ஸ்டாண்டர்ட் தான். அதாவது திராவிட மொழிகள் வகைப்பாடு, பரவியுள்ள தன்மை, எப்படி இருந்தாலும் கேள்விகள் கேட்பாங்க. அதில் ஒரு கேள்வி கட்டாயமாக நம்ம எழுதிடலாம். சங்ககால தமிழில் பொறுத்த வரைக்கும் அடுத்த பகுதி, அதாவது இதிலே ஒரு அடுத்த பேரான்னு பார்த்தோன்னா சங்ககால தமிழில் மொழி அமைப்பு, ஒலி மாற்றங்கள் இந்த பகுதிகள் வந்து கேட்கப்பட்டு ரொம்ப காலங்கள் ஆன மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் இந்த பகுதியில் நம்ம கொஞ்சம் தெளிவாகவே பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த பகுதியில் நம்ம பார்ப்போம். 2022க்கு அப்புறம் நமக்கு இன்னும் கேள்விகள் இந்த பகுதியில் வரல. சரிங்களா? அதனால் சங்ககால தமிழ் நம்ம எதிர்பார்க்கலாம். சங்ககால தமிழ் மாற்றங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா பெயர் வினை, பெயரடை, வினையடை, வேற்றுமை உறுப்புகளில் நமக்கு கேள்விகள் எப்போ கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா 23ல் 2023 பார்த்தோன்னா தமிழ் பெயர் சொற்களின் இயல்புகள் பற்றி எழுதுகின்ற கேள்வி வந்திருக்கு. இந்த பகுதியும் எதிர்பார்க்கக்கூடிய பகுதியாக தான் இருக்குது. சரிங்களா? அதற்கு மேல் அப்படின்னு பார்த்தோன்னா மொழி அமைப்பு பொறுத்த வரைக்கும் பல்லவர் காலம் வரைக்கும் நமக்கு சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் சோழர் கால தமிழையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. 2024 கேட்டுட்டாங்க. நமக்கு மொழி அமைப்பு தெரிஞ்சாலே அந்த கேள்வியும் நம்மளால் எழுத முடியும். சரிங்களா? ஸோ பெயர் சொற்கள் கேட்டதுனால பெயர் சொற்கள் கூட நம்ம விடுப்பு எடுத்துகிட்டு பெயரடை, வினையடை, வேற்றுமை உறுப்புகளை நம்ம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா தமிழில் பிறமொழி கலப்பு 2024 கேட்டிருக்காங்க. ஆனால் தொடர்ந்து கேட்கப்படும் பகுதிகளில் இது ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கிறதுனால நம்ம இந்த பகுதி நிலையான பகுதியாக கூட எடுத்துக்கிட்டு நம்ம தேர்வு அணுகலாம். சரிங்களா? தமிழில் பிறமொழி கலப்பு. அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த கேள்விகள் வந்து நிலையான கேள்விகள். ஆனால் இதை நம்ம படிக்காமல் இருக்க வேணாம், எளிமையான கேள்வியாக தான் இருக்கும். அதனால் இதையும் பார்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா பேச்சு தமிழ், இலக்கிய தமிழ், வட்டார வழக்கு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு கேள்வி கட்டாயம் இருக்குது. கடந்த ஆண்டு வந்து பார்த்தோன்னா வட்டார வழக்கு கேட்டுட்டாங்க. அதனால் இந்த தடவை வந்து நமக்கு பேச்சு தமிழ், இலக்கிய தமிழ் கேட்கலாம், அல்லது இலக்கிய தமிழுக்கும் வட்டார வழக்குக்குமான கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து பகுதி 2. பகுதி 2 பொறுத்த வரைக்கும் தமிழ் இலக்கிய வரலாறு, தொல்காப்பிய திணைப்பாகுபாடு எப்போவுமே சரிங்க. அதில் வந்து கட்டாயமாக ஒரு கேள்வி எப்போவுமே இருக்குது. இங்கே எல்லா நாளும் பின்பகுதியிலையோ எங்காவது ஒரு கட்டாயமாக ஒரு கேள்வி, நிலையாக ஒரு கேள்வி எப்போவுமே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோன்னா சங்க இலக்கியம், அறிவியல் அண்ட் மேலாண்மை. இதில் வந்து பார்த்திங்கன்னா சங்க இலக்கியம் அறிவியல் பயன்பாடுகள் பற்றி, அதாவது பழந்தமிழர் அறிவியல் மேம்பாடுகள் பற்றி கடந்த ஆண்டு கேள்விகள் இருந்தது. இந்த ஆண்டு மேலாண்மை பற்றியான கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேலாண்மை பற்றி கேள்விகள் வர்றதுக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதுவே வந்து நம்ம கடந்த ஆண்டு பழந்தமிழர் வாழ்வியல் பன்முக ஆளுமையும் சொல்லிட்டு ஒரு நூல் அறிமுகப்படுத்தியிருந்தோம். அதில் இருந்த தலைப்புகள் நம்மளோட ஒன்றி போகுதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த தலைப்புல இருந்து நேரடியாக கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? இந்த தடவை வந்து மேலாண்மை வந்து எதிர்பார்க்கலாம், அல்லது அறிவியல் செய்திகள் கூட வேறு வழியில் கருவிகள், வாழ்வியல் இந்த மாதிரி ஏதாவது வந்து அறிவியல் சார்ந்த இதில் வந்து ஒரு கேள்வி வரலாம், அல்லது மேலாண்மை நான் எதிர்பார்க்குறேன். இந்த கேள்வி ரிப்பீட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா சமய சார்புடையதல்ல. இந்த பகுதி வந்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், இந்த முறை எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக எதிர்பார்க்கும் பகுதியாக தான் இந்த பகுதி இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023க்கு அப்புறம் இன்னும் கேட்கல, ரொம்ப நாளுக்கு அப்புறம் கேட்டாங்கன்னா இந்த பகுதி கேட்கறதுக்கு நான் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸில் தான் இதை வச்சுருக்கேன். ஸோ ஸ்டாண்டர்டாக அதை படிச்சிங்கனாலும் எக்ஸ்பெக்டடில் இதை படிங்க. அற இலக்கியமில் கடந்த ஆண்டு என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, தமிழ் இலக்கிய வளர்ச்சியில் அரசியல் சமூக இயக்கங்கள், மன்னிக்கணும், அந்த கேள்வியில் அற இலக்கியங்கள் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு திருக்குறள் கேள்வி தான் ஒன்று வந்திருக்கு. சரிங்களா? அப்போது அந்த திருக்குறள் கேள்வி வந்து இல்லாமல் பார்த்தோன்னா நமக்கு அற இலக்கியங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதாவது கட்டாயமாக ஏதோ ஒரு வழியில் அற இலக்கியங்கள் பற்றி எழுதுவதற்கான சூழல் வரும். வந்து நிலையாக கேட்கப்படும் அல்லது தொடர்ந்து கேட்கப்படும் கேள்வியிலே இதை வைப்போம். சரிங்களா? அற இலக்கியம் சார்ந்து ஏதோ ஒரு கேள்வி இருக்குது. மணிமேகலை அல்லது இரட்டை காப்பியங்கள்ல இருந்தும் ஒரு கேள்வி இருக்குது. இது நீங்கள் தோராயமாக படிச்சிங்கனாலே போதும். இந்த தடவை சமணம் பௌத்தம் தமிழுக்கு ஆற்றிய தொண்டும் இந்த கேள்வி வந்து எக்ஸ்பெக்டட் தான், எதிர்பார்க்கப்படும் கேள்விகளில் இந்த கேள்வி கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்து பகுதி 3. மேலே பார்க்கப்பட்டதில் வந்து பார்த்தோன்னா திருக்குறள் எப்போவுமே பார்த்து வச்சுக்கோங்க. நமக்கு ரெண்டு பகுதியிலுமே அது உதவும், அதாவது ரெண்டு தாள்களுமே நமக்கு உதவும். அடுத்து வந்து பார்த்தோம்னா பகுதி 3ல் நமக்கு கண்டிப்பாக ஒரு கேள்வி எதுலேருந்து வருது அப்படின்னு பார்த்தோன்னா நாயகன் நாயகி பருவம், நாயக நாயகன் பருவம், நாயகி இல்லை நாயகன் நாயகன் பருவம். இதில் வந்து பார்த்தோன்னா சமயக்குறவர்கள் நால்வர்கள் பற்றி ஒவ்வொருத்தராக கேள்விகள் கேட்டுட்டு வராங்க. சரிங்களா? ஸோ அந்த நால்வர்களை பற்றி ஒரு 10 10 குறிப்புகள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த முறை எதிர்பார்க்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நாயக நாயகி பருவம் தான். சரிங்களா? இந்த தடவை எதிர்பார்க்கப்படும் பகுதியில் நாயக நாயகி பருவம், சமயக்குறவர்கள் நால்வர் பணி வந்து நிலையான கேள்வியாகவே வச்சுக்கோங்க. நமக்கு பக்தி இலக்கியங்களில் இந்த பகுதி வந்து ரொம்ப ரெண்டு பகுதியிலையும் கலந்து எழுதுறதுக்கு நமக்கு உதவும். சரிங்களா? அதே போல் சிற்றிலக்கிய வடிவங்களில் இந்த நான்குமே வந்து எதிர்பார்க்கப்படும் பகுதிகளாக இருக்குது. சரிங்களா? ஓகே, தூது உலா, பரணி குறவஞ்சி கேட்கப்பட்டு நாட்கள் இருக்குது. அதே போல் இக்கால இலக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது நாவல் தொடர்ந்து கேட்கப்படும் கேள்வியாக இருக்குது. 2021, 22, 23, 24 வரைக்கும் தொடர்ந்து கேட்கப்படும் கேள்வியாக இருக்குது. அதே போல் புதுக்கவிதையும் எல்லா வருடங்களும் தொடர்ந்து கேட்கப்பட்டுட்டு இருக்கு. சரிங்களா? நம்ம இதையும் விட வேணாம். இதை தாண்டி கேட்கப்படணும் அப்படின்னா 2020 கேட்கப்பட்டு இதுவரை கேட்கப்படாத சிறுகதை வந்து எதிர்பார்க்கப்படும் பகுதி. நிச்சயமாக புது கவிதையிலும் நாவலிலும் இருந்து ஒரு கேள்வி வரும். அது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஹைக்கூவாக இருக்கலாம், மீண்டும் மீண்டும் ஹைக்கூ கேட்கலாம், தவறில்லை. நாவலும் கேட்கலாம். சரிங்களா? ஸோ இது ரெண்டுமே நமக்கு நிலையான பகுதிகள். புதுமை படைப்புகளில் அரசியல் கருத்தாக்கங்களின் தாக்கம். இந்த இக்கால இலக்கியத்தில் இதை எப்படி இன்றைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி மேலுள்ள இக்கால இலக்கியங்களை சிறு குறிப்புகளை எடுத்துக்கிட்டு நம்ம ஏற்கனவே குழுவில் பகிர்ந்த ஒவ்வொரு நூல் பற்றிய சிறு சிறு விஷயங்களை எடுத்துக்கிட்டு நீங்கள் எழுதுனீங்கனாலே போதுமான சில சில குறிப்புகளை குறிப்பிட்டு இந்த மாதிரி அரசியல் கருத்தாக்களின் தாக்கத்தினால் இந்த நூல் பிரிந்திருக்கு அப்படின்றது. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு எதிர்பார்க்கப்படும் பகுதியாக இருக்குது. இந்த புதுமை படைப்புகளில் அரசியல் கருத்தாக்களின் தாக்கம் இருக்கு இல்லையா? அதே போல் தமிழ் இலக்கிய வளர்ச்சியில் அரசியல் சமூக இயக்கங்களின் பங்கினை ஆராய்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த கேள்வி இதே தலைப்பு வந்து பார்த்தோன்னா பண்பாட்டு தாக்கங்கள்னு ஒரு பகுதி இருக்கும். ஸோ இது ரெண்டுமே இணைத்தே நீங்கள் பதில் எழுதி வச்சுக்கலாம். அதனால் இந்த தமிழ் இலக்கிய வளர்ச்சியில் அரசியல் சமூக இயக்கங்களின் பங்கினை ஆராய்க.
இதுவும் இணைத்தே படிச்சுக்கோங்க. அடுத்துல வந்து பார்த்தோன்னா பிரிவு ஆ, பிரிவு ஆல நமக்கு பகுதி 1 திறனாய்வு அணுகுமுறைகள். கண்டிப்பாக திறனாய்வுலேருந்து ஒரு நிலையான கேள்வி எப்பவும் கேட்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த பயன்கள் இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திறனாய்வின் முறையில் ஏதோ ஒரு நூலை கொடுத்துட்டு ஏதோ ஒரு கதை கொடுத்துட்டு ஆராய்கின்ற மாதிரி நமக்கு இரண்டாம் தாள்லையும் கேள்விகள் வந்து கொண்டு இருக்கிறது. சரிங்களா? ஸோ அப்போ அடுத்த கேள்வி வந்து பார்த்தோன்னா பல்வகை இலக்கிய உத்திகள். இதில் பார்த்தோன்னா பொது கேள்விகள் அப்படின்னு பார்த்தோன்னா பொதுவாகவே வந்து இது வந்து பார்த்தோன்னா கற்பனை வர்ணனைகளை விவரிக்கிற மாதிரியான இலக்கிய உத்திகள் தான் கேட்டுட்ருக்காங்க. இதில் இன்னும் சொல்லப்போனால் நமக்கு கேள்விகள் என்ன கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த முறை கடந்த ஆண்டு அங்கதம் இருண்மை கேட்டிருக்காங்க. இப்பகுதியும் முக்கியமான பகுதி தான். ஏன்னா இருண்மை பற்றி படிச்சிருப்போம், ஆனால் அங்கதம் பற்றி பெருசாக இந்த பகுதியில் வந்து இருந்திருக்காது. ஆனால் இரண்டாம் தாள்லையும் இதை பற்றி கேட்டிருப்பாங்க. அதே போல் தொன்மம் பொதுவான கேள்வியாக கேட்கணும்னா கற்பனை வர்ணனைகள் எவ்வாறு வந்து இலக்கிய உத்திகளை வந்து கையாண்டிருக்காங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். சரிங்களா? இந்த கேள்வி எதிர்பார்க்கலாம். இது இல்லாமல் நாம் எதிர்பார்க்கறது என்னன்னு பார்த்தோன்னா உள்ளுரை, உள்ளுரை, இறைச்சி, இருண்மை படிமம், இந்த 4 பகுதியிலிருந்து ஒரு கேள்வி எதிர்பார்க்குறோம். தொன்மம் ஒட்டுறவும் குறியீடுலேருந்து ஒன்று எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இது எல்லாமே படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த இடத்துல எதை கேட்பாங்கன்னு தெரியாது. அது இல்லாமல் இரண்டாம் தாளுக்கும் நமக்கு உறுதியாக இருக்கும். ஹைலி எக்ஸ்பெக்டட் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பகுதி. அது மட்டும் இல்லாமல் தொன்மம் ஒரு முக்கியமான பகுதி தான். ஒட்டுருவம் குறியீடு, ஏன்னா இது ஸ்டாண்டர்டான ஒரு பகுதி, எதுல இருந்து வேணாலும் கேட்கலாம். சரிங்களா? அதனால் ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு எடுத்துக்காட்டுகளோட போங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா அதிகமாக எதிர்பார்க்குற பகுதி அதாவது ஒப்பிலக்கியம். சரிங்களா? ஒப்பிலக்கியத்தில் 2022க்கு பிறகு கேள்விகள் கேட்கல. ஆனால் 2022 அடிக்கருத்து கோட்பாடுன்னு ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதே போல் பயன்கள், 2021 பயன்கள். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் கேள்விகள் இல்லை, அதனால் இந்த பகுதி எதிர்பார்க்கப்படும் பகுதியில் நம்ம வைக்கிறோம். சரிங்களா? எதிர்பார்க்கப்படும் பகுதியில் ஒப்பிலக்கியம் இருக்குது. அதில் இன்னும் பார்த்தோன்னா ஒப்பீடுக்கு இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ்லையும் பிற மொழியிலையும் ஒரு நூல். சரிங்களா? அதே போல் கவிஞர், நூலாசிரியர், இந்த மூணுலேயும் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பேரை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் இதுக்கு. சரிங்களா? அதே போல் அடுத்த பகுதி 2 பழமொழி விடுகதை இந்த முறை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதிர்பார்க்கப்படும் பகுதியில் இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா அடுத்த கேள்வியாக வந்து பார்த்தோன்னா ஹைலி எக்ஸ்பெக்ட் எதிர்பார்க்கப்படும் பகுதியில் முக்கியமானதாக இருக்குது. சமூகவியல் பார்வை நாட்டார் வழக்கு, இது கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்குங்க. சரிங்களா? கட்டாயமாக எப்படினாலும் ஒரு கேள்வி இதில் வந்துக்கிட்டே தான் இருக்குது, நிலையாகவே இதில் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா 24 வந்து பார்த்தோன்னா மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு பொறுத்த வரைக்கும் இதுலேயும் கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்குது. இதில் வந்து தமிழில் பிறமொழி இலக்கியங்கள் வந்து இந்த முறை தமிழில் பிறமொழி இலக்கியங்கள் எதிர்பார்க்கப்படுது. சரிங்களா? ஒரு கேள்வி இதில் கட்டாயமாக இருந்துக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா இதில் வந்து பார்த்தோன்னா நமக்கு மேலே இருக்க அந்த சமூகவியல் பார்வை நாட்டார் வழக்கு இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தோன்னா வழக்காற்றியலில் ஒரு நூலும் இலக்கியத்தில் வந்து ஒரு கேள்வியும் எப்பவும் மாறி மாறி கேட்டுட்ருக்காங்க. இலக்கியத்தில் ஒரு கேள்வி, வழக்காற்றியல் அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதற்கான ஒரு குறிப்புகள் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் நாட்டார் வழக்காற்றியல் கேட்டாலும் எடுத்துக்கலாம், சமூகவியல் பார்வையில் இலக்கியத்தில் கேட்டாலும் நீங்கள் எழுதலாம். சரிங்களா? 2024 சமூக கதைப்பாடல்கள் பற்றி தமிழ் வாழ்வியல் கேட்டிருக்காங்க. அப்போது தமிழ் வாழ்வியல் நாட்டார் இலக்கியத்தில் எப்படி வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு எப்படி கேட்டாலும் நம்ம மாற்றி மாற்றி எழுதிக்கிற அளவுக்கு ஒரு கண்டென்ட் நீங்கள் ரெடி பண்ணியிருந்தாலே போதுமானது. அதே போல் ஓல்டு, அதாவது தமிழில் பிறமொழி மொழிபெயர்ப்பு பயன்கள் இந்த இருக்கு இல்லையா இலக்கியங்களில் பழைய கேள்விகள்னால் தேசியம், சமூகம் சார்ந்த நூல்கள் அந்த மாதிரி மொழிபெயர்ப்பு எந்த அளவுக்கு உதவி இருக்குது அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஆனால் பயன்கள் பார்த்துக்கோங்க, எப்போவுமே கண்டிப்பாக பயன்கள் மேட்ச் பண்ணி எழுதுறதுக்கு இருக்கும். அதே போல் நம்ம இது பண்ணிக்கலாம், நம்ம வந்து அதை வந்து கொண்டு வந்து எழுதுறதுக்கு மொழிபெயர்ப்புன்னு என்னென்னா பயன்கள் எழுதிட்டு நம்ம ஏதோ ஒரு நூல் சொன்னாங்கன்னா கூட எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு போயிடலாம். சரிங்களா? அதே போல் இக்காலம் இதழியல் வந்து பார்த்தோன்னா இதுலேயும் கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு கேள்வி இதுலேயும் இருக்குது, இதழியல்லையும். அது எப்படி இருக்கணும்னு பார்த்தோன்னா இந்த முறை அதிகமாகவே எதிர்பார்க்குறோம். வளர்ச்சி பயன்கள் இந்த பகுதியும், அல்லது ரெண்டாவதாக வந்து பார்த்தோன்னா இதில் உள்ள இக்காலம், இதழியலுடைய இக்காலம் அப்படின்னா என்னங்க வரும்? ஊடகம். இன்றைய சமூக ஊடகங்கள், ஊடகம், மின்னிதழ், அதே ஊடகம், இவங்களுடைய சமூக அக்கறை சார்ந்த ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குங்க. சரிங்களா? இதழியலிருந்தும் வரலாம், இக்காலத்தில் இருக்க சமூக ஊடகங்கள்லேருந்தும் ஒரு கேள்வி கட்டாயம் வரலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு கேள்வி இருக்கும், எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா பகுதி 3 சங்ககாலம். இது வந்து சங்ககாலத்தை பொறுத்த வரைக்கும் போர்நெறி, காதல், அதாவது இந்த பகுதி 3 பண்பாடு சார்ந்தது இல்லைங்களா? அப்போது பண்பாடு சார்ந்து இருக்கும் பொழுது நம்ம தமிழர் பண்பாட்டு வரலாறு சார்ந்து இருக்கும்போது தமிழர்களுடைய வாழ்வியல் முறையில் நம்ம ஏற்கனவே அகம்புறம் படிச்சிருப்போம். இதில் சில குறிப்புகளை கொண்டு நம்ம இதை பேசினாலே போதும், இது முன்னாடியே நம்ம பார்த்தது. சரிங்களா? இதில் போர் நெறி, காதல், அகம்புறம் தான் இதில் வரும். இதில் எந்த வகையான அறநெறிகள் பின்பற்றப்பட்டன அப்படின்றது தான் நான் எதிர்பார்க்குற கேள்வி. ஆனால் இங்கே இதில் ஒரு கேள்வி கட்டாயம் இருக்குது. எப்போவுமே போர் நெறி கேட்டுருவாங்க. சரிங்களா? அதில் அறநெறி கேட்கலாம், அல்லது காதலில் அறம். இதில் ரெண்டில் ஒரு கேள்வி இந்த முறை நான் எதிர்பார்க்குறேன். அடுத்து வந்து பார்த்தோன்னா பழந்தமிழர் கேள்வி இல்லாமலே இல்லைங்க, கட்டாயமாக ஒரு கேள்வி எப்போவுமே ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும் நிலையாக. சரிங்களா? அப்போது இதில் வந்து பார்த்தோன்னா முதல்ல எக்ஸ்பெக்ட் பண்ணுற கொஸ்டின் பார்த்தோன்னா பழக்க வழக்கம், சடங்கு இந்த தடவை. அதே போல் நம்பிக்கைகள்லேயே வழிபாடு வந்துடும். இந்த மூணும் படிச்சுக்கோங்க. ஆனால் நான் எதிர்பார்க்கறது அதிக முறையாக கேட்டது நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கைகள் எப்படிலாம் மாறும்னா சமூக கதைப்பாடல்களில் தமிழரோட வாழ்வியல் நம்பிக்கைகள் என்னன்னு கேட்கலாம், இல்லை சாதாரணமாகவே பழந்தமிழர் நம்பிக்கைகள் என்னன்னு கேட்கலாம், சடங்குகள், இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்கலாம். இதுலேயே நம்பிக்கைகள் அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்கறது அப்படின்னா ஐந்திணை வழிபாடு. படிக்காமல் யாரும் இருக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன். ஐந்திணை வழிபாடு ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்க கொஸ்டின் 2020, 23, 24 தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. இந்த ஆண்டும் வந்தாலும் ஆச்சரியத்திற்கு இல்லை, 25இல் வந்தாலும் ஆச்சரியத்திற்கு இல்லை. சரிங்களா? ஸோ இதுக்கும் உங்களுடைய குறிப்புகள் ரெடியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, தயாராக இருக்கான்னு. அடுத்து 28ல் சங்கம் அருவிகால பண்பாடு மாற்றம் அதிகமாக எதிர்பார்க்குறேங்க. ரொம்ப நாளாக கேட்கல, அதனால் அந்த பகுதியை எதிர்பார்க்குறேன். இதிலே இடைக்காலத்தில் பார்த்தோன்னா பண்பாட்டு கலப்புகள், அதாவது சமணம் 2024 கேட்டிருக்காங்க. ஆனால் சமணமேவும் கேட்கலாம். ஆனால் நான் இந்த தடவை பௌத்தம் எதிர்பார்க்குறேன். ஆனால் சமணம் கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு கேள்வி இருக்குது கண்டிப்பாக. அடுத்து வந்து பார்த்தோன்னா கட்டிடக்கலை. இந்த முறை பல்லவர் எதிர்பார்க்குறேன், ஆனால் சோழர்களையும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நடப்பு நிகழ்வுகளில் நமக்கு சோழர்கள் இருக்காங்க அப்படின்றதுனால நான் சோழர்களையும் எதிர்பார்க்குறேன். அதுலேயும் தஞ்சை பெரிய கோயில் கடந்து கங்கை கொண்ட சோழபுரத்தோடைய பகுதியை வந்து நான் எதிர்பார்க்குறேன். சரிங்களா, கட்டிடக்கலையில். ஆனால் இந்த தொடர்ந்து கடந்த ஆண்டு நமக்கு வந்து கேட்கப்பட்டிருக்க காரணத்தினால நான் பல்லவர் நாயக்கர் எதிர்பார்க்குறேன். அதில் அதிகமாக வந்து பல்லவர்கள் பற்றியான கேள்வி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா, பல்லவர் கால தமிழ் கேட்டாங்க அப்படின்னா இங்கே கட்டடக்கலை மாறலாம், கட்டடக்கலையில் வேறு யாராவது மாறி வரலாம். சரிங்களா, அடுத்து தமிழ் சமூகத்தின் மீது பல்வேறு அரசியல் சமூக பண்பாட்டு இயக்கங்கள் ஏற்படுத்திய தாக்கங்கள். சரிங்களா, இது வந்து பார்த்தோன்னா 2024 இந்த கேள்வியும் கேட்டாங்க, ஊடகத்தின் பங்கும் கேட்டாங்க. இருந்தாலும் நான் இந்த தடவை ஏன் இதை சொல்கிறேன்னா, நமக்கு ஊடகத்தின் பங்கு காலந்தோறும் மாறிக்கொண்டே இருக்கிறது. சரிங்களா, இன்றைய காலகட்டத்திற்கு எப்படி இருக்கும் அப்படின்றது சார்ந்து காலந்தோறும் மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இந்த பகுதியும் எதிர்பார்க்கலாம். சரிங்களா, சரிங்க. இப்போது நான் முதன்மை தேர்வு எழுதக்கூடிய முதன்மை தேர்வாளர்கள் 2025ஆம் ஆண்டு தேர்வு எழுதக்கூடிய முதன்மை தேர்வாளர்களுக்கு நான் சொல்லக்கூடியதாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வர்கள் இது வரைக்கும் படித்தது போதுமானதா அப்படின்னா போதுமானது. எப்படியும் படிச்சிருப்பீங்க, நீங்கள் அதை பற்றின எந்த ஒரு கவலையும் பட வேணாம். இந்த கொடுக்கப்பட்ட கேள்விகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் பயப்பட வேணாம். நீங்கள் தாராளமாக கொடுக்கப்பட்ட தலைப்புகளுக்கு மட்டும் பிரெயின் ஸ்ட்ராமிங் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் தான் நான் சொல்கிறது. சும்மா எடுத்துகிட்டு இந்த கேள்வியை பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் மைண்ட்லேயே ஒரு ஸ்ட்ரக்சர் போடுங்க. சரிங்களா, சங்ககால போர் நெறி என்ன எழுத போகிறீங்க, அதுக்கு என்னென்ன கொடுக்கலாம். சரிங்களா, பின்பற்றிய அறம் என்ன, நம்ம என்ன தலைப்புகள் கொடுக்க போகிறோம், அதாவது ஒரு 20 மதிப்பெண் 4 பக்கம் நம்ம எழுத போகிறோன்னா முதல் தலைப்பு என்ன கொடுக்க போகிறோம், இரண்டாவது தலைப்பு என்ன கொடுக்க போகிறோம், அடுத்த பகுதியில் அதுக்கு அடுத்த தலைப்புகள் என்னென்ன கொடுக்க போகிறோம், இங்கே என்ன எழுத போகிறோம் அப்படின்றத உங்கள் மைண்டில் நீங்கள் ஓட்டி வச்சுக்கோங்க. அதாவது ஒரு சின்ன சின்ன பேப்பரில் ஒவ்வொரு தலைப்புக்கும் நீங்களே பிரெயின் ஸ்டார்மிங் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே போல் மனப்பாட பகுதிகளை தனியாக குறிப்புகளை வச்சுக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து அதை வாசிங்க. முதல் தாள் மிக மிக எளிமையாக தான் இருக்கும் எதிர்பார்க்குறத விட. கடினமாக கேட்கப்படணும், ஒரு சில வினாக்கள் கேட்கப்படலாம். ஆனால் கொடுக்கப்பட்ட இந்த பகுதிகளுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி பிரெயின் ஸ்டார்மிங்காவது மினிமமாக பண்ணணும். குறைந்தபட்சம் இந்த ஒர்க்காவது பண்ணிட்டு போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு முன்கூட்டியே தாள் வடிவமைப்பு நீங்கள் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தாள் மிகவும் எளிமையாக இருக்கும். சரிங்களா? நம்ம மாணவர்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்படி தான் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட முதன்மை தேர்வு எழுதும் மாணவர்கள் இந்த மாதிரியான சில வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. எழுதுறதுக்கு நேரம் இருக்காது அப்படின்றதுனால பிரெயின் ஸ்டார்மிங் மட்டும் பண்ணி எனக்கு சப்மிட் பண்ண சொல்லிட்டுருக்காங்க. இன்னும் தாள் வந்து மெருகேற்றுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற வேலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. கையெழுத்து பயிற்சியும் போயிட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஸோ தொடர்ந்து உங்களுக்காக IAS Tamil கூடம் எங்களால் இயன்றதை செய்து கொண்டிருக்கிறது. நாம் அடுத்து இரண்டாம் தாளில் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். சரிங்களா? நன்றிங்க. இந்த கேள்விகளை படித்தா போதுமா அப்படின்றவங்களுக்கு இந்த கேள்விகளை படிங்க. கடந்த 5 ஆண்டு கேள்விகளுக்கு எப்படி நீங்கள் தயாராக இருப்பீங்க அப்படின்ற பட்சத்தில் இதிலிருந்து கேள்விகள் எதிர்பார்க்கலாம், நான் நம்புகிறேன். சரிங்களா? வரும் கேள்விகள் இதிலிருந்து தான் வரும். உங்களால் இந்த பகுதிகளை வச்சு தாளை உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். இதை நான் ஹைலி எக்ஸ்பெக்டட், அதாவது இந்த பகுதிகள் உங்களுக்கு அதிகமாக உதவுன்றதுக்காக இந்த பகுதிகளை முக்கியமாக படிங்கன்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் முக்கிய பகுதிகளாக கூட எடுத்துக்கலாம் இதை. சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால் இந்த பகுதிகளை பார்த்துட்டு 2024 23 வினாத்தாள்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி பிரெயின் ஸ்டார்மிங் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேர்வுக்கு போங்க, இன்னும் எளிமையாக இருக்கும். இந்த பகுதிகளோடு நீங்கள் எதிர்பார்க்கப்படும் பகுதிகளில் 2024 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு படிங்க, இன்னும் சிறப்பாகவே உங்களுக்கு தெரியும். இந்த பகுதிகளை வச்சுட்டு நீங்கள் எந்த கேள்விகள் வேணாலும் எடுத்து பாருங்கள், உங்களால் அதிகபட்சமான வினாக்கள் உங்களால் தொட முடியும். பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம தேர்வு முடிச்சுட்டு எதிர்பார்க்கப்படும் கேள்விகளை பொறுத்து நம்ம அடுத்த காணொலியில் சந்திப்போம். சரிங்களா? இரண்டாம் தாள் விரைவில் பதிவேற்றம் செய்கிறேன். சரிங்களா? நன்றிங்க.